ஹாய் ஹலோ வணக்கங்க. எங்கள் அம்மா மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. ம் நிலவாக வருவாயா? ஏப்பா சாலை எவ்வளோ அது? ம் எல்லாம்
இருக்கிறது ஐம்பது ரூபா, தொழில் இருக்கிறது நூறுரூவா.
ம் இங்கே மூணு பேப்பர் இருக்க,
ஆமாம், ரெண்டு எல்லாம் ஐம்பது ஐம்பது ரூபா தான்.
எல்லாம் ஐம்பது ரூபா தான்.
எல்லாம் ஒன்றா சேர்த்தாதான் ஒரு ஐம்பது ரூபாய் தனியாக இருக்கு.
எங்க அம்மா சொல்லாம ஏன்னா வேற வேற வீட்டுக்கு பார்த்துடுங்க, ஒன்றா சேர்த்தா அப்புறம் கலவரம் வந்துட போகுது. இதுல நிறைய இருந்தது மாதிரி இருக்கட்டி, இதுல கம்மியெல்லாம் இருக்கு.
ஆ, அது ஐம்பது ரூபா, அது நூறுரூவா,
ஆமாம், இது நூறுரூவா பார்த்துடுங்க. சரியா? சாலை இந்த ஐம்பது ரூபா. தக்காளி பத்து ரூபா.
பத்து ரூபா,
அப்புறம் எங்கள் மம்மி வந்து என்ன பழம் வாங்கியிருக்கா?
இரநூத்தம்பது.
ஏத்தம்பழம். நல்லா தோல் கருத்த ஏத்தம்பழம் பார்த்துடுங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும் தெரியுமா?
இருக்க இருக்க
ஓஹோ. ம் இந்த பழம் நல்லா தோல் கருத்தா தான் நல்லா இருக்கும். அது மாதிரி நல்ல பசி தாங்க பார்த்துக்கிடுங்க. நான் வந்து மீன் கையை வச்சுட்டு தொழில தான் தொடுறேன் சரியா? மீன் கையை தொட்டுட்டு பழத்தை சாப்பிட்றீங்க அச்சோச்சோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை கூட்டிட்டு லாரி ஏறி இங்கே வந்துடாதுங்க. பார்த்தீங்களா? மீனில் உள்ளது வந்து இங்கே தொழில தான் பட்டிருக்கு. இந்த பீல் எல்லாமே இருக்கிறதுக்கு சப் காரணம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, இப்போ சப்போஸ் இதில் கீழே விழுந்துட்டு இப்படி கீழே விழுந்தாதான் தப்பு, இது தொலியோடு கீழே விழுந்தா தப்பு கிடையாது. சரியா? உரிச்சு அப்படியே நம்ம சாப்பிட்டுடலாம். நாகரிக பேரில் இந்த பழம் கருப்பாக இருக்குது, அச்சோச்சோ கெட்டு போச்சுலாம் சொல்லுவீங்க. நமக்கு என்ன யாத்தம்பழம் பால் இருக்குது, பால் பால் இருக்குமே. ஆ பால் இருக்குது, பழம் இருக்குது, பழனி மலையில் நம்ம பாட்டிக்கு தான் முடி முளைக்குது சொட்ட தலையில். ஓகே ம் வச்சிடலாமா? ரெண்டு நாள் சாப்பிட்ருவோம், கவலைப்படாதீங்க. எவ்வளோம்மா யாத்தம்பழம்? அதுக்குள்ளே போயிட்டாங்கம்மா. ஏம்மா
ஐம்பது ரூபா,
பழத்துக்கு விலையை கேட்டால் காலிஃப்ளவர் சொல்லாட்டி ஐம்பது ரூபா பழமா?
ஐம்பது ரூபா பழம்
காலிஃப்ளவர் எங்க
இருக்கு.
எங்க இருக்கு? காலிஃப்ளவர் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ம் இன்னைக்கு எல்லாமே மோஸ்ட்லி ஐம்பது ரூபா நூறுரூவா தான்.
பால்
அதோட முடிஞ்சு போச்சு பார்த்துருங்க. உங்கள் ஊரில் ம்
பால் பால் இருந்துல நூறுரூவா.
எம்மா எடுத்தாச்சு, பால் இருக்கு உள்ள. ம் உள்ளே ரெண்டு மூணு பழம் கிடக்கு பார்த்துடுங்க. பால் பழம் உனக்கு தான், பாயாசமும் உனக்கு தான், சந்தனம் உனக்கு தான், சக்கரை பொங்கல் உனக்கு தான், முருகா காப்பாத்து இந்த மக்கள்கிட்ட இருந்து என்ன காப்பாத்து. ஓகேங்க, பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.